மங்கை டெக்ஸ்டைல்ஸ். மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருந்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அடி தூள் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் எல்லாமே 550யான சாரீஸ், 3 சாரீஸ் ஒன்லி 1000 மட்டுமே. இன்னைக்கு நம்ம கொடுக்க போற ஆஃபர் வந்து வேற லெவலுங்க. நிறைய சாரீஸ், நிறைய ஃபேப்ரிக் வந்து வெரைட்டி கொடுக்க போறோம். நீங்க வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு 100 சாரீஸ் காமிக்கிறதா இருக்கும். ஸோ நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணீங்கன்னா நிறைய சாரி மிஸ் ஆயிடும். எல்லாமே பாத்தீங்கன்னா காரி சாரீஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா லினன் அண்ட் வந்து சிந்தட்டிக், பிளாக்பெரி ஃபேப்ரிக், இந்த மாதிரி எல்லா ஃபேப்ரிக் சாரீஸுமே இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. எந்த 3 சாரீஸ் நீங்க எடுத்தீங்கனாலும் ஒன்லி பாத்தீங்கன்னா 1000 மட்டுமே நம்ம இன்னைக்கு ஆஃபர் கொடுக்க போறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம செம்ம ஆஃபருங்க. சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம். இந்த சாரீஸ் எல்லாம் நிறைய நிறைய இருக்கு, பாத்திரலாம். அதுக்கு முன்ன நம்மளோட மங்கை டெக்ஸ்டைல்ஸ் எங்க இருக்குன்னா, நம்மளோட மங்கை டெக்ஸ்டைல்ஸ் திருப்பூர்ல இருக்குங்க. சோ தெரியாதவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா லேண்ட்மார்க் சொல்லிடுவோம். திருப்பூர் சிக்கனா காலேஜோட பிரேம் பிளாசா காம்ப்ளெக்ஸ் நம்மளோட மங்கை டெக்ஸ்டைல்ஸ் இருக்கு. நிறைய பேர் கேக்குறீங்க, சோ எங்க இருக்கு எங்க இருக்குன்னு. நம்மளோட லோக்கல் கஸ்டமரே நிறைய பேர் எங்க இருக்குன்னு கேக்குறீங்க. சோ உங்களுக்கு எல்லாம் நான் சொல்லிட்டேன். இப்ப நம்ம சாரீஸ் மட்டும் பாக்குறோம். என்ன ஃபேப்ரிக் என்ன மாதிரியான ரேட்ல கொடுக்குறோம் அப்படின்றது மட்டும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லா சாரியும் நான் காமிச்சிடுறேன். நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க சாரி பார்த்தாங்க. இப்போ நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா மணிப்பூரி டிசைன்ஸ்ல பியூர் காதி மிக்சர்ல ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த சாரி 580. சோ இதை நம்ம 499 399 கொடுத்தோமாடா? ஆமா, 399 கொடுத்துட்டு இருந்தோம். சோ இந்த சாரி இன்னைக்கு செமையான காம்போ ஆஃபர்ல வந்திருக்கு. இந்த சாரியில நான் 3 சாரி எப்படி எடுக்கிறதுன்னு நினைச்சீங்கன்னா நிறைய ஃபேப்ரிக் மிக்சிங்ல நான் போட போறேன். வெயிட் பண்ணுங்க, எல்லா சாரியும் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க காம்போவா செலக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான இந்த ஆஃபர்ஸ் வந்து நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. சோ நம்ம மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல மாச கடைசி அப்படின்றதுனால செம்மையான ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட பல்லோடுது நான் வந்து பிளவுஸுங்க. கலர்ஸ் பாத்தீங்கன்னா மைல் கிரீன் கலர், எல்லாருக்கும் பிடிச்ச கலர். நிறைய பேர் கேட்டீங்க இந்த சாரி காம்போ ஆஃபர்ல வருதுங்க மேம். இதுவே நான் 3 சாரி எடுத்துக்கிறதுனால உங்க சைஸ் தான் நீங்க எடுத்துக்கோங்க. ஸோ 3 சாரீஸ் எடுத்தீங்கன்னா ஒன்லி 1000 ரூபாய் மட்டும்தான். மேம் எனக்கு சிங்கிள் சாரி போதும் அப்படின்னா சூப்பரா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆனா சிங்கிள் சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 380 வந்துரும். ஸோ உங்கள் சைஸ் தான், உங்களுக்கு என்ன ஆஃபர் வேணுமோ நீங்க அந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். 3 சாரி வேணாலும் எடுத்துக்கலாம், சிங்கிள் சாரி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாரி கலெக்ஷன் பாத்திரலாம். நம்ம பாக்குறது டோலா சில்க் சாரி மேம். செம்ம பர்பிள் வித் அழகான ஒரு மாம்பழ எல்லோ கலர்ல டபுள் சைடு பார்டர்ல ரொம்ப ரொம்ப அழகான இந்த சாரீஸ். பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். ஸோ இதுவே செமையான காம்போ ஆஃபர்ல வருது. 3 சாரியா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய், சிங்கிள் எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபாய். இப்ப நம்ம பாக்குறது பிளாக்பெரி ஃபேப்ரிக் சிந்தட்டிக்ல நல்ல பிரீமியமான குவாலிட்டிங்க. நல்ல ஒரு பிளாக்பெரி ஃபேப்ரிக், செம்ம ஃபேப்ரிக்கிங் அது. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா செம்மையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருந்தோம். இப்ப காம்போ ஆஃபர் கொடுக்குறோம். 3 சரியா நீங்க எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிஜிட்டல் பிரிண்டட்ல லினன் சாரி மேம். நல்ல ஒரு பியூர் லினன் சாரி, சம்மருக்கு வேர் பண்ணிக்கக்கூடிய அழகான ஒரு சாரியும் கூட 550 ரூபாய். இந்த சாரியும் நம்ம காம்போ ஆஃபர்ல கொடுக்குறோம். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ். 3 சாரீஸ் வந்து 1000 மட்டுமே.
செமையான மால்குடி ஃபேப்ரிக் மேம். மக்கா சில்க்ல மால்குடி செம்ம colours, blue with royal blue கலர்ல சாரில பல்லு டிசைன் பாத்தீங்கன்னா பிளவுஸ். த்ரீ சாரீஸ் எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய், சிங்கிள் எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபாய். சூப்பரான காதி டிஷு லினன் சாரி, செம்ம மேம் சாரி. காதி டிஷு செம்ம செம்ம ஃபேப்ரிக். இதுவும் இன்னைக்கு உங்களுக்கு காம்போ ஆஃபர்ல வருது மேம். இந்த சாரியே எனக்கு மூணு சாரி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் சூப்பரா நீங்க எடுத்துக்கலாம். இல்ல மேம், நான் தான் வேர் பண்றேன், எனக்கு மிக்சர்ல கொடுத்துருங்கன்னா நீங்களே செலக்ட் பண்ணிக்கோங்க. நிறைய சாரீஸ் இருக்கு, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க மேம். சாரீஸ் எல்லாமே செம்ம அடி தூள் ஆஃபர்ல போட்டிருக்கோம், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் இன்னைக்கு மட்டும்தான். சாரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் ரன்னிங்லேயே வந்துடும். டாசில்ஸ் வந்து சாரியிலே கொடுத்துருக்காங்க. த்ரீ சாரீஸ் சரி, த்ரீ சாரீஸ் நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒன்லி 1000 மட்டுமே. சூப்பரான சாரி மேம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. 580, 750 இந்த சாரி, இதை 550 கொடுத்துட்டு இருந்தோம். சோ இன்னைக்கு இதுவும் காம்போ ஆஃபர்ல வந்திருக்கு. பிடிச்சிருக்குன்னா டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. செம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா விஸ்கோ பட்டு காஞ்சி பார்டர் சாரி ஃபுல்லுமே ஜரி பேட்டர்ன் மேம். த்ரீ சாரீஸ் 1000க்கு ஆஃபர் சான்ஸ் இல்ல, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரி. பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் அருமையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். எனி த்ரீ சாரீஸ் நீங்க எடுத்துக்கலாம், 1000 ரூபாய் மட்டும்தான். ரொம்ப சூப்பரான ஆஃப் அண்ட் ஆஃப் சாரில சூப்பரான ஒரு சாட்டின் ஃபேப்ரிக்ல ரொம்ப ரொம்ப அழகுங்க. இந்த சாரீஸ் நம்ம பார்த்திருப்பீங்க. 550 கொடுத்துட்டு இருந்த சாரீ இன்னைக்கு த்ரீ சாரீஸ்ல வருது காம்போ ஆஃபர்ல. பிடிச்சிருக்குன்னா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க மேம். இங்க பாத்தீங்கன்னா இது வந்து மேல வர டிசைன்ஸ், இது வந்து கீழே வர ஃபிளீட்டுக்கு வர டிசைன்ஸ், ரன்னிங் பிளவுஸ் வந்துரும். சாரியுமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. அருமையான ஆஃபர்லயும் கொடுத்துட்டு இருக்கோம். எனி த்ரீ சாரீஸ் வந்து 1000 மட்டுமே. இப்ப நம்ம பாக்குறது பியூர் காட்டன் மேம், தென்பட்டி காட்டன் சாரி. தென்பட்டி காட்டன்னா எல்லாருக்குமே தெரியும், ஃபுல்லா ஜரி வந்துரும். பியூர் காட்டன், இது கஞ்சி போட்டுதான் உடுத்த முடியும். இந்த சம்மருக்கு செம்மையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் மேம். இந்த சாரி நீங்க காம்போவா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய் வருது. சோ சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா 380. இந்த சாரிக்கு பிளவுஸ் வந்து செப்பரேட்டா வந்திருக்கு. சோ இந்த ஃபேப்ரிக் வந்து அவ்வளவு ஸ்மூத்தா இருக்கும். எனக்கு வாயில் சாரி வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சாரியை நீங்க வேர் பண்ணிக்கலாம். சோ இதுல பாத்தீங்கன்னா தென்பட்டி காட்டன்ல சூப்பரான இன்னொரு கிரே கலர் மேம். இதோட மடிப்பு கலைஞ்சிருச்சுன்னா இது போர்டிங் போயிடும். சோ நான் உங்களுக்கு அப்படியே நான் காட்டுறேன். சாரி ஃபுல்லுமே அழகான ஒரு கிரே வித் சூப்பரான ஒரு ஸ்கின் கலர்னு நினைக்கிறேன், ஒரு பிஸ்கட் கலர் சாரியோட பல்லு டிசைன். பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளைனா கொடுத்துருக்காங்க. இந்த தென்பட்டி காட்டனும் காம்போ ஆஃபர்ல வந்திருக்கு. எனி மூணு சாரி நீங்க எந்த சாரி வேணாலும் எடுத்துக்கலாம், உங்கள் சைஸ் தான். மூணு சாரி நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒன்லி 1000 மட்டுமே மேம். இதுலயே நம்ம ஒன்னு எடுத்துக்கிறோம். சூப்பர் மேம், எடுத்துக்கோங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. எந்த மூணு சாரி நீங்க எடுத்தீங்கன்னாலும் 1000 ரூபாய் மட்டும் தான். பாருங்க, இது பிளவுஸோட உங்களுக்கு சூப்பரா வந்துரும். மிக்ஸ் பண்ணி நீங்க எந்த ஃபேப்ரிக் வேணாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய சாரீஸ் இருக்கு, பாத்துக்கலாம். ரொம்ப அழகான ஒரு காதி டிஷ்யூ ஃபேப்ரிக்ல மைல் கிரீன் கலர் மேம், இல்ல மைல் ப்ளூ கலர்னு சொல்லலாம். இந்த கலர் எப்பவுமே எனக்கு கன்ஃபியூஷன் தான். ஆனா செம்மையான கலர்ஸ். இதே கலர் சாரீஸ் நான் எடுத்து வேர் பண்ணி வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்சு திரும்பவும் கட்டியிருக்கேன். அவ்வளவு அழகா இருக்கு இந்த ஃபேப்ரிக். செம்ம ரன்னிங்லேயே பிளவுஸ் வந்துருது. சாரியில உங்களுக்கு பல்லோட இந்த மாதிரியான சாரியில் உள்ள டாசில்ஸ் வந்திருக்கு. சாரியுமே செம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். எனி த்ரீ சாரீஸ் நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஓன்லி 1000 மட்டுமே. சூப்பரான மால்குடி மக்கா சில்க்ல மால்குடி மேம். செம்ம கலர், சூப்பரான என்ன கலர், ஒரு ஆனியன் பர்பிள் கலர். கலர் செம்ம. சாரி ஃபுல்லுமே இந்த டிசைன், பல்லு டிசைன் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். சூப்பரான ஆஃபர்ல கொடுக்குறோம். இது எல்லாமே நல்ல பிரீமியம் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சூப்பரான ஒரு லினன் சாரி மேம். சம்மருக்கான வந்த லினன் சாரி இது. பியூர் லினன் சாரி. இந்த சம்மருக்கு வேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பர் மேம். கஞ்சி போடாம நம்ம உடுத்திக்கலாம். காட்டன் சாரியாவும் இருக்கும் நமக்கு. டிஜிட்டல் பிரிண்டட்ல ரொம்பவே அழகான இந்த சாரி சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரில பல்லு டிசைன் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம். இதுல நிறைய சாரீஸ் இருந்தது. இப்ப நம்ம பார்க்கறது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் சாரீஸ் மட்டுமே இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே ரெண்டு WhatsApp நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்க அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். செம்மையான ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சிங்கிள் சாரி எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபாய். செமையான ஒரு மணிப்பூரி டிசைன்ஸ் மேம். எப்பவுமே ராயல் கலர் சொல்லுவேன். இந்த கலர் மட்டும் அவ்வளவு ஒரு ராயலா இருக்கு. செம்ம designs ma'am. Any three sarees combo ஆஃபர்ல வந்திருக்கு. 1000 ரூபாய் மட்டும் தான். சாரியில பல்லு டிசைன் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் பிளைனா வந்திருக்கு. சூப்பரான ஆஃபர்லயும் கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட ரேட்டு சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபாய் மட்டும்தான். சோ நீங்க மூணு சாரியா நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த மூணு சாரி எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய் மட்டும்தான். சூப்பரான ஒரு பிளாக் ஃபேப்ரிக்ல செம்மையான ஒரு பிங்க் கலர் மேம். இந்த கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் சோ வாவா இருக்கு. செம்ம அழகு, செம்ம இருக்கு. சோ எனக்கு காட்டன் வேண்டாம், சிந்தட்டிக் போதும்னு நினைச்சீங்கன்னா இந்த சாரி உங்களுக்கு தான். சாரியில பல்லு டிசைன்ஸ் மேம். பல்லு டிசைன்ஸ்ல கொஞ்சம் அதிகமா ஃபிளவர் வரும். சோ அதனால உங்களுக்கு வீடியோல தெரியறதுக்கு வாய்ப்பு இல்ல. இதுதான் பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரி வேற லெவல்ல இருக்கு. சோ எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி மேம். நீங்க த்ரீ சாரீஸ் எடுக்கும் போது 1000 ரூபாய் மட்டும்தான். மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சோ அதனால நமக்கு மிக்சிங் சாரீஸ் தான் இன்னைக்கு போட்டுட்டு இருக்கோம். சிங்கிள் சாரி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். 380. சூப்பரான லினன் சாரி மேம். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. லாஸ்ட் கலர்னு கூட சொல்லலாம். இந்த கலர் காம்பினேஷன் சூப்பர். ஆலிவ் கிரீன்ல பார்டர் வந்து பியூர் லினன். இந்த சம்மருக்கு நம்ம வேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். சாரியில இது பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம். செம்ம சாரி. எந்த மூணு சாரி நீங்க எடுத்தீங்கனாலும் 1000 ரூபாய் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பிங்க் கலர் மேம். விஸ்கோ பட்டுல எனி த்ரீ சாரீஸ் 1000க்கு சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. கலர் காம்பினேஷன் பாருங்க. பிங்க் வித் ப்ளூ கலர் ஃபுல்லா மேங்கோ டிசைன்ஸ் போட்டு வந்திருக்கு. சாரியில பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் ஓவருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க. எப்பவுமே இந்த கலர் காம்பினேஷன் பட்டு சாரியில தான் வரும். ஸோ நான் வேர் பண்ணிருக்கணும் பட்டு சாரியில தான் இந்த கலர் காம்பினேஷன் வரும். ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போனா ஃபாஸ்டா எடுத்து உடுத்திட்டு போயிட்டு சிம்பிளா இருக்கும். நம்ம வேர் பண்றதுக்கு ரொம்ப சிம்பிளாவும் இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டாவும் இருக்கும். அருமையான இந்த சாரியும் காம்போ ஆஃபர் தான். மூணு சாரி 1000 ரூபாய். நல்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலர் மேம். அதுலயும் பாத்தீங்கன்னா டிஷ்யூல சிகப்பு கலர் வித் சில்வர் ஜரியில பியூர் வந்து டிஷ்யூ காட்டன். இது வந்து காதியில் வர டிஷ்யூ காட்டன். ஸோ கலர்ஸ் நிறைய மாத்தி மாத்தி ஃபேப்ரிக் சொல்லும் போது லைட்டா கொஞ்சம் லேட் ஆகி வந்து உங்களுக்கு நான் சொல்ற மாதிரி இருக்கு. டாசல்ஸ் வந்து சாரிலே வந்திருக்கு. ரன்னிங் பிளவுஸ் வந்திருக்கு மேம். ஒர்க் பிளவுஸ் எல்லாம் போட்டோம்னா ரொம்ப அழகா இருக்கும். எனி த்ரீ சாரீஸ் நீங்க எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய் மட்டும் தான். காம்போ ஆஃபர் மேம். இந்த சாரி வந்து 750. இந்த சாரி இதுவும் இன்னைக்கு காம்போ ஆஃபர்ல இருந்து ஒரே ஒரு சாரீஸ் இருக்கு மேம். இல்ல எனக்கு இந்த ஒரு சாரி மட்டும் போதும்னா 380 ரூபாய் மட்டும் தான் நீங்க எடுத்துக்கலாம். சோ காம்போவா எடுக்கிறதுனால நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். செம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். அருமையான ஒரு Dola silk ma'am, tussar Dola silk. So கலரே நல்ல ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கும். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் சூப்பரான ஆஃபர்ல கொடுக்குறோம். டாசில்ஸ் மேம். சாரியோட லென்த் மீட்டர் எல்லாமே பக்காவா இருக்கும். இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். பிரீமியம் கலெக்ஷன்ஸ் தான் இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே எல்லாமே பிரீமியம் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கா டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. கீழே ரெண்டு WhatsApp நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்க அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். எந்த மூணு சாரி எடுத்தீங்கனாலும் 1000 ரூபாய். நீங்க சிங்கிள் சாரி எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபாய். அழகான ஒரு ஃபேப்ரிக். இந்த ஃபேப்ரிக் இன்னைக்கு ஆன்லைன் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குதுங்க. இது பாத்தீங்கன்னா நெட்டட் சாரி. சாரி ஃபுல்லுமே ஒரு ஸ்டோன் ஒர்க், பிளேனா வந்துரும், டாசில்ஸ் வந்துரும் பல்லுல உங்களுக்கு. இது மட்டும் கிடையாது, இதோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஆர்கன்ஸால கொடுத்திருக்காங்க. Full and full chikan work and sequins ஒர்க்கோட ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க. செம்ம மேட்சிங்கா வந்திருக்கு. சோ இது நம்ம ஃபங்க்ஷனுக்கு பார்ட்டி வேர்க்கலாம் சூப்பரா யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயும் நீங்க எந்த மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய் மட்டும்தான். சூப்பரான பிங்க் கலர் மேம். மணிப்பூரி டிசைன்ஸ்ல சூப்பரான ஒரு காதி மிக்சிங் காட்டன் சாரீஸ் மேம். நல்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸ் பண்ணவங்களாம் என்கிட்ட கோச்சுக்காதீங்க. இது எல்லாமே இன்னைக்கு தான் ஆஃபர் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. சோ அதனால நம்ம இன்னைக்கு ஆஃபர் கொடுக்குறோம். இந்த ஆஃபர் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இருக்கு. சோ பிடிச்சிருக்கவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸும் சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான டிசைன்ஸ் தான். இந்த சம்மருக்கு நம்ம வேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டாவும் இருக்கும். சாரியோட ரேட்டு மூணா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். ரொம்ப அழகான ஒரு பிளாக் பெரி ஃபேப்ரிக்ல செம்ம மேம். டார்க் சாண்டில் கலர்ல ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ஸ். செம்ம பிரீமியம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியில பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம். சாரி வேர் பண்ணீங்கன்னா அவ்வளவு ஒரு கம்ஃபர்ட்டா இருக்கு. இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி சாரியும் நமக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட்டாவே இருக்கும். சோ ரெகுலர் வேர் சாரி தான். இது வந்து நம்ம ஆபீஸுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபேன்சியா இருக்கும். சாரியோட ரேட்டு மூணா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய், சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபாய். சூப்பரான லினன் சாரியில பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு silver zari pattern with and வந்து மதுபானி பிரிண்ட் மேம். இந்த சாரி நிறைய பேர் கேட்டீங்க, இந்த கலர்ஸ் கேட்டீங்க. சோ எல்லாமே இன்னைக்கு சிங்கிள் சிங்கிள் சாரி இருக்கனால செம்மையான ஒரு காம்போ ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட கலர் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இதான் ரொம்பவே அழகான இந்த சாரி சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியில இது பல்லு டிசைன்ஸ் மதுபானி பிரிண்ட். நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க மேம், எனக்கு இந்த பிரிண்டட் சாரீஸ் வேணும் வேணும்னு. சோ நான் எனக்கு இருக்கிற சாரி செம்மையான காம்போலையும் கொடுக்குறேன். பிளவுஸ் பாருங்க, இந்த colour combination purple with olive green colour combination ரொம்ப சூப்பரா இருக்கு. எந்த மூணு சாரி நீங்க எடுத்துட்டீங்கனாலும் 1000 ரூபாய் மட்டும்தான்.
ரொம்ப அழகான colour ma'am, dark purple with green colour. இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகாவும் இருக்கு. மேங்கோ டிசைன், விஸ்கோ பட்டு, காஞ்சி பார்டர். ஸோ இது பாத்தீங்கன்னா 750 சாரீஸ் நம்ம ஆஃபர்ல 550 கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு சூப்பரான காம்போ ஆஃபர்ல வந்திருக்கு. எந்த மூணு சாரி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். 1000 ரூபாய் மட்டுமா. பல்லு டிசைன் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வந்திருக்கு. ஸோ சிங்கிள் வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான கலர் மேம். இந்த கலர்ஸ் பாத்தீங்கன்னா செம்மையான ஒரு டார்க் எல்லோ கிரீன் கலர். இதுக்கு வந்து பிங்க் கலர் மிக்சிங்ல வரும் மேம். இதுல டார்க் பிங்க் கலர் பிளவுஸ் போட்டா நல்லா இருக்கும். டிஷ்யூ ஃபேப்ரிக், சூப்பரான ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக், செமையான ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். என்ன த்ரீ சாரீஸ், எந்த மூணு சாரி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம் மேம். மூணு சாரி நீங்க எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய் மட்டும்தான். சாரி வந்து வேற லெவல்ல இருக்கு. சோ மிக்சிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு என்னென்ன ஃபேப்ரிக் வேணுமோ மூணு சாரி மூணு ஃபேப்ரிக்ல நீங்க எடுத்துக்கலாம். செம்மையான ஆஃபர் கொடுத்துருக்கோம். மூணு சாரி 1000 ரூபாய். ஆன ஒரு ஃபாயில் பிரிண்ட் சாரி மேம். நெகப்பல கலர்ஸ், கலர்ஸ் செம்ம. இந்த சாரியில பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்ல வந்திருக்கு. சோ இதை பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு தெரியும் என்ன ரேட் அப்படின்னு. சோ இதுவும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு செம்மையான காம்போ ஆஃபர்ல வந்திருக்கு. பல்லுல உங்களுக்கு டாசில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு சாரீஸ் தான் இருக்கு. பிடிச்சிருக்கவங்க முந்துங்கள் அப்படின்னு நான் சொல்றேன். இந்த சாரியோட ரேட்டு மூணா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சிங்கிள் சாரி போதும் மேம் அப்படின்னா நீங்க சிங்கிள் கூட எடுத்துக்கலாம் மேம். 380 ரூபாய் மட்டும்தான். எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த கலர் மேம், செம்ம கலர். இந்த கிரீன் ரேர் கிரீன் தான். எப்பவுமே இந்த கிரீன் வந்து அவ்வளவு ரேர் தான். செம்மையான ஒரு மணிப்பூரி டிசைன்ஸ்ல சூப்பரான ஒரு காதி மிக்சிங் காட்டன் சாரீஸ்ல ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு மேம். சாரியில பல்லு டிசைன் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம். சாரியோட ரேட்டு செம்மையான ஆஃபர்ல கொடுக்கும். எந்த மூணு சாரி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். 1000 ரூபாய் மட்டும்தான். சூப்பரான லினன் சாரி. இந்த கலர் பாத்தீங்கன்னா மேம், அதிக கலர் வந்து கிரீன் வந்திருக்கு, பாட்டில் கிரீன் சாரி. இதுல ஒரு மல்டி கலர் கொடுத்திருக்காங்க. வாவா இருக்கு சாரி. செம்ம டிஜிட்டல் பிரிண்டட்ல இந்த வெயில் காலத்துக்கு நமக்கு உடுத்திக்க கூடியதான ஒரு சாரி. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், எதுவுமே மெயின்டெனன்ஸ் கிடையாது. சோ நார்மல் மெயின்டெனன்ஸ் தான். சாரியில பல்லு டிசைன் பண்ணி பாத்தீங்கன்னா பிளவுஸ். சோ இதை வந்து நம்ம தண்ணியில போட்டு அலசி காய அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. நீங்க அப்படியே எடுத்து போட்டு மிஷின்ல போட்டீங்கன்னா ஓகே. என்னன்னா சாரி மடிச்சு போட்டுருங்க. அப்பதான் வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து மிஷின்ல போடுறதுனால வச்சு உடுத்த முடியும். ரொம்ப அழகான இந்த சாரீஸ் எல்லாம் காம்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். மூணு சாரி 1000 ரூபாய். சூப்பரான ஒரு mild blue colour ma'am, dark blue colour. இது வந்து பிளாக்பெரி ஃபேப்ரிக், சிந்தட்டிக்ல பிளாக்பெரி ஃபேப்ரிக், நல்ல பிரீமியமான குவாலிட்டி. செம்மையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். எந்த மூணு சாரி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். சூப்பர் சூப்பர் ஆஃபர் மேம். மூணு சாரி 1000 ரூபாய் மட்டும்தான் மேம். எனக்கு சிங்கிள் போதும் மேம், மூணு வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒண்ணுமே எடுத்துக்கலாம். ஸோ ஒரு சாரியோட ரேட்டு 380 ரூபாய். ராயல் ப்ளூ கலர் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. இந்த சாரி நான் திரும்ப ரீஸ்டாக் எடுத்து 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 ஓகேடா அப்படின்னு ஸ்டாப் பண்ணிட்டேன் இப்போ. ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு கலர் மட்டும்தான் இருக்கு. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்கு டக்குன்னு புக்கிங் பண்ணிக்கோங்க. அழகான ஒரு மணிப்பூர் டிசைன்ஸ்ல Khadi linen sarees, sorry, khadi mixed cotton சாரியில அருமை பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம். சாரி செம்ம ஆஃபர்ல கொடுக்குறோம். மூணு சாரி 1000 ரூபாய். ஒரு கலர் மேம். அது மட்டும் இல்ல, இது காட்டன் ப்ரோசா சாரி, அதாவது சில்வர் ப்ரோசா சாரி. சாரி ஃபுல்லுமே ஒரு சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், எம்போஸ் டிசைன்ஸோட ரொம்ப அழகான ஒரு தெளிவான சாரின்னு சொல்லலாம். அவ்வளவு ஒரு நீட்னஸ் லுக் இருக்கும். இந்த கலர் ப்ளூ அண்ட் வந்து பாத்தீங்கன்னா மெரூன் கலர் மேங்கோ டிசைன்ஸ்ல மேம். சாரி வந்து அவ்வளவு அழகா இருக்கு. இதுவுமே நம்ம சம்மருக்கு சூப்பரா வேர் பண்ணிக்கலாம். இல்ல நம்ம ஃபங்க்ஷன் போறோம்னா ரொம்ப ஃபாஸ்டா எடுத்து உடுத்திட்டு போய்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு சாரி. சாரியில பிளவுஸ் அண்ட் வந்து பல்லு டிசைன் டாசில்ஸோட வந்திருக்கு. சோ டாசில்ஸ் வேணும் வேணான்றது நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான இந்த சாரி மூணா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய் மேம். எனக்கு சிங்கிள் சாரி போதும்னா நீங்க சிங்கிளே எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரியோட ரேட்டு 380 ரூபாய். அழகான ஒரு colour ma'am, dark red colour சொல்லலாம், இல்ல ஹனி கலர் சொல்லலாம். இந்த கலரே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இது வந்து ஒரு கேரளா டிசைன்ஸ் தான் மேம் மோஸ்ட்லி சொல்லுவாங்க. மதுபானி பிரிண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கலம்கரி பேட்டர்ன்ல மதுபானி பிரிண்ட், கலர் காம்பினேஷன் செம்ம. பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வரும்போது ரொம்ப சூப்பர். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம். இது ரெண்டு கான்ட்ராஸ்ட் வரும்போது ரொம்பவுமே நல்லா இருக்கு. ஆபீசஸ்க்கு நான் போயிட்டு இருக்கேன், எனக்கு ரெகுலரா சாரீஸ் வேர் பண்ணணும் மேம், கட்டின சாரி நான் கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு தாங்க இந்த ஆஃபர் மேம். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. செம்ம ஆஃபர். சிங்கிள் சிங்கிள் சாரி வேணாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். மூணு சாரியில வெவ்வேறு ஃபேப்ரிக்ல வேணாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். மூணு சாரி 1000 ரூபாய். ரொம்ப அழகான ஒரு மால்குடி மக்கா சில்க் மேம். கலர் சூப்பர். நல்ல ஒரு அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலர் இல்லாட்டி மெரூன் கலர், பிரவுன் கலர் சொல்லலாம். ஆனியன்ல ஒரு பிரவுன் கலர் சொல்லலாம். கலர் சூப்பர், டிசைன் சூப்பர். இந்த டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி நல்ல மூவ் ஆகக்கூடிய ஒரு டிசைன்ஸ். ஏன்னா நீட்டா இருக்கும். இந்த பிரிண்டட் இருக்கு இல்லைங்களா, இந்த டிசைன்ஸ் இருக்குல்ல, ஆல் ஓவர் பிரிண்ட், இது வந்து நல்ல ஒரு நீட்டான ஒரு பிரிண்டட். செம பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் சூப்பரா இருக்கு மேம். சாரீஸ் அருமையா இருக்கு. ஸோ ஃபேப்ரிக் வெரைட்டி நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். இந்த மூணு சாரி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ எது எடுத்தீங்கனாலும் 1000 ரூபாய் மட்டும்தான். என்னன்னே நான் மூணு சாரி எடுத்துக்கிறேன் மேம், எனக்கு லினன் ஃபேப்ரிக் தான் ரொம்ப பிடிக்கும். இந்த வெயிலுக்கெல்லாம் எனக்கு இதான் ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்குன்னா செம்ம. இந்த ஃபேப்ரிக்லாம் நீங்க ஒன்ஸ் யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பரான ஒரு ஹோஃபைட் கலர்ல அழகான ஒரு டார்க் சாண்டில் கலர்ல இந்த designs contrast ma'am. All over print செம்ம அழகு. நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். சாரி இது பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம். பிளவுஸ் உங்களுக்கு நல்ல ஒரு பிரீமியமா கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன்ஸ் வந்து அவ்வளவு ஒரு பிரீமியமா இருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸ் தான். சூப்பரான ஆஃபர்ல கொடுக்கணும். வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இன்னும் கொஞ்சம் சாரி தான் இருக்கு, நம்ம பாத்திரலாம். மூணு சாரி 1000 ரூபாய். சிங்கிள் எடுத்துட்டீங்கன்னா 380 ரூபாய். எல்லாருக்கும் பிடிச்ச கலர் பிளாக் கலர். அதுலயும் பாத்தீங்கன்னா மணிப்பூர் டிசைன்ஸ் தான் இன்னும் பிடிக்கும் உங்களுக்கு இல்லைங்களா? இதுவும் நம்ம செம்மையான ஆஃபர்ல கொடுக்குறோம் மேம். நீங்க மிக்ஸ் பண்ணி எடு எடுன்னு சொல்றீங்களே, எனக்கு இது வேண்டாம், எனக்கு ஒரே ஃபேப்ரிக்ல வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம் மேம். உங்கள் சாய்ஸ் தான். சோ நான் சொல்றேன், நீங்க வெரைட்டியா எடுத்துக்கிறனா எடுத்துக்கலாம். எனக்கு இதே ஃபேப்ரிக்ல மூணு சாரி வேணும்னாலும் சூப்பரா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மேம். 1000 ரூபாய் மட்டும் தான். ஓகேங்களா? மூணு சாரியா நீங்க எடுக்கும்போது 1000 ரூபாய் மட்டும் தான். பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம். செம்ம பிரீமியமான குவாலிட்டி, செம்ம ஆஃபர்லயும் கொடுத்துட்டு இருக்கோம்.
மூணு சாரி 1000 ரூபாய். Dark honey colour ma'am, printed பாத்தீங்கன்னா செம்மையான ஒரு டிஜிட்டல் பிரிண்டட்ல ஃபிளவர் பேட்டர்ன் பார்டர் வந்து கான்ட்ராஸ்டா நேவி ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. சோ இந்த கலர் காம்பினேஷன் சூப்பர் சூப்பர். சாரியில இது வந்து பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் செம்ம. பிளவுஸ் வந்து கொஞ்சம் டார்க்கா கொடுத்துருக்காங்க. சோ இந்த மாதிரி நம்ம போடும்போது ரொம்பவுமே என்ன சொல்றது, இப்படி சொல்லலாம், எடுப்பா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளவு அழகான இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம காம்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். மூணு சாரியை நீங்க எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். அழகான ஒரு இக்கத் பேட்டர்ன் மேம். நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க மேம். இதுல ஒரு சாரி தான் இருக்காமா? ஒரு சாரி தான் இருக்கு மேம். ஒரே ஒரு சாரி தான், லினன் சாரி. சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். செம்ம செம்ம சாரியில பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் செமையான காம்போ ஆஃபர் மேம். சிங்கிள் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். 380 ரூபா தான். மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய் மட்டும். லினன் சாரியில சூப்பரான ஒரு யூனிக்கான கலரும் டிசைனும் ரொம்ப ரொம்ப அழகு. சோ இது பியூர் லினன் சாரி. ரொம்ப டிசைன் வேணாம், சிம்பிள் டிசைன்ஸ் போதும்னு நினைச்சீங்கன்னா இது உங்களுக்கு தான். பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். எந்த மூணு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம், 1000 ரூபாய். அழகான ஒரு பர்பிள் கலர். நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க பர்பிள் கலர்ல லினன் சாரி மேம். ஒரே ஒரு சாரீஸ் இருக்கு. பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. காம்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. சாரியோட பல்லு டிசைன் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. மூணு சாரி 1000 ரூபாய். செம்மையான ஒரு காம்போ ஆஃபர்ல சூப்பர் சூப்பர் கலர் மேம். நல்ல ஒரு பிரவுன் அண்ட் வந்து லைட் பிங்க், லைட் ஆரஞ்சு, அந்த கலர் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. யூனிக் டிசைன்ஸ் கூட லினன் சாரி. சாரியில பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் சூப்பரான காம்போ ஆஃபர்ல கொடுக்குறோம். மூணு சாரி 1000 ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எடுத்து கொடுமா, நின்னுட்டே இருக்கீங்க. சூப்பரான கலர் மணிப்பூரி டிசைன்ஸ்ல செமையான காதி mixed cotton saree. So இதுவும் காம்போ ஆஃபர்ல கொடுக்குறோம். லாஸ்ட் ஃபைனல் சாரி. உங்களுக்கு இந்த சாரீஸ்ல எது பிடிச்சிருந்தாலும் நீங்க செலக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம். செம்ம ஆஃபர். நீங்க இதுல ஒரு சாரி எடுத்துக்கலாம், இந்த மாதிரி காட்டன் சாரி எடுத்துக்கலாம், இல்ல சிந்தட்டிக் சாரி எடுத்துக்கலாம், ஃபேன்சி சாரி எடுத்துக்கலாம். எந்த சாரி வேணாலும் நீங்க மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். மேம் எனக்கு மூணு சாரி வேண்டாம், சிங்கிள் சாரி போதுனாலும் நீங்க எடுத்துக்கோங்க. என்னன்னா நம்ம இந்த சாரியில இன்னைக்கு தான் நம்ம காம்போ போறோம் மிக்சட் சாரீஸ்ல. சோ இதெல்லாம் பிடிச்சிருக்குன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. சோ மூணா எடுத்துட்டீங்கன்னா சூப்பர். இல்ல எனக்கு சிங்கிள் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். புதுசா நம்ம சேனல் பாத்திருக்கீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பர் மேம் அப்படின்னு நினைச்சீங்க ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.